விஜயும் காவேரியும் வந்து சூப்பராக வந்து செம்மையாக வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து விஜய் வந்து அங்கே பாட்டி வீட்டில் வந்து திரும்பி வந்துடுறாரு. எனக்கு எதுவுமே வேண்டாம், காவேரி மட்டும் போதும், காவேரி இருந்தாவே வந்து என் வாழ்க்கையை வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும்னு சொல்லிட்டு ரொம்பவே டைலாக் பேசிட்டு காவேரி கிட்ட வந்துடுறாரு. சாரதா அம்மாவும் வந்து விஜய் வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்போ நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என் பொண்ணு நீங்கள் பார்த்து போயின்னு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்ந்துடுறாங்க. குடும்பம் குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அதான் வந்து ஒரு பிரச்சனை வந்து யமுனாவோட பிரச்சனை வந்து முடியுது. அதாவது யமுனா வந்து திருந்திடுறாங்க. யமுனா வந்து காவேரி இப்படி சொன்னது இப்போ வச்சது எல்லாமே தப்பு, நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது காவேரி நவீனையும் வந்து ரொம்பவே சம்மந்தப்படுத்தி கேவலம் கேவலமாக நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட நேரடியாக சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, இப்படி இருக்க சூழ்நிலையிலேருந்து அவளை ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டே என்கிட்ட சொன்ன மாதிரியே சொல்லிட்டேங்க. ஆமாங்க, உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி கிட்ட அப்படின்னு. காவேரியும் யமுனாவை பார்த்து நீ தெரியாமல் சொல்றதுக்கெலாம் நான் எதுவும் சொல்லலை, நீ வந்து உன்னோட லைஃப்பை பார்த்துக்க, எனக்கு விஜய் தான் முக்கியம், இல்லை மனசில் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே புரியுற மாதிரி சொல்லிடுறாங்க. யமுனாவும் வந்து சாரி கேட்டு வந்து சரி காவேரி என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இப்போ தான் பிரச்சனையே ஆரம்பமாகுதுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து விஜயும் காவேரியும் வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சந்தோஷமா இருந்தாலும் மறுபக்கம் வந்து இன்னும் தான் வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை வரப்போகுது. அதாவது வந்து இன்னும் வந்து காவேரியும் விஜயும் வந்து ஒரு ரூமில் தங்கியிருக்காங்க. அந்த ரூம் யாரோடதும் பார்த்தா கங்காவோட ரூம். கங்கா அதுக்கு முன்னாடியே வந்து காவேரி கிட்ட வந்து அவங்க அம்மா சாரதா பேசிட்டு இருக்காங்க. அப்போ கங்கா உட்காந்துருக்காங்க. அதாவது இத்தனை நாளாக வந்து நீ வாயும் வயிறுமா இருக்கிறத நினைக்கவே இல்லை நான். அது இல்லாமல் வந்து இத்தனை வேலையும் உங்ககிட்டயே வாங்கிட்டேன், நான் இதுக்கு மேலே வந்து உன்னை வேலை செய்ய விட மாட்டேன் காவேரி, நான் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே ஃபேஸ் வந்து அப்படியே ஒரு மாதிரி மாறிடுச்சு, கோவமாக மாறிடுச்சு. இதே காவேரி எதுவுமே கண்டுக்கல, அப்படியே ரொம்பவே அம்மான்னு உன்னை பற்றி எனக்கு தெரியாதம்மா விடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்து காலையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கங்காட்ட வந்து வந்து குமரன் இங்கே கடைக்கு போவதுக்கு முன்னாடி வந்து மட்டன் வாங்கி தர சொல்லு, ஏன்னா விஜய்க்கு மட்டன் தான், விஜய் தம்பிக்கு மட்டன் தானே பிடிக்கும், விஜய் தம்பிக்கு மட்டன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து ரொம்பவே வந்து அதாவது ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்கன்னு சொல்லி சொல்கிற மாதிரி வந்து கங்கா வந்து நினச்சிக்கிறாங்க. சரி, நம்மளோட ஹஸ்பண்டை வந்து ஒரு மாதிரியும் விஜயை வந்து ஒரு மாதிரியும் பார்க்குறாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்து பணக்கார மாப்பிள்ளை, அதனால ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க கங்கா. அது மட்டும் இல்லாமல் வந்து நீ இனிமேல் கங்கா ரூமில் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து குமரன் விஜய் எல்லாமே வந்து அதாவது வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கீழே வரும்போது வந்து குமரன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆ காவேரி நீ எங்கள் ரூம்லேயே படுத்துக்க, அதான் வந்து இவ தான் கன்சீவாக இருக்கால்ல, இவ தான் வந்து கர்ப்பமாக இருக்கால்ல, அப்புறம் என்ன நீ அந்த ரூம்குள்ளேயே படுத்துக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கங்கா சொல்கிற திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் இருந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
அதுக்கப்புறம் குமரனை வந்து கங்கா வந்து நீலாம் சும்மாவே இருக்க மாட்டேன், அப்போ பேசாமல் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ க சாரதாம்மா சொல்கிறாங்க, இனிமேல் வந்து நீயும் விஜயும் வந்து இங்கே படுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரி இல்லைம்மா அங்கே அக்கா இங்கே படுத்துப்பா இல்லை, அக்கா அங்கே படுத்துக்கிட்டோம், விஜய் வந்து இந்த ரூமில் படுத்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து இன்னும் தான் பிரச்சனையே வெடிக்க போகுது. கங்கா வந்து இன்னும் என்ன ரூபத்தில் இருக்க போகிறாங்க, கங்காவுக்கும் காவேரிக்கும் தான் இன்னும் பிரச்சனையே வெடிக்க போகுது. என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.